அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வத்தில் செழிப்பை உண்டாக்குகின்றான், நம்முடைய சம்பாத்தியத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அன்றைய நாளை ஆரம்பிக்கிறாரோ அவருடைய அந்த நாள் மிகவும் சிறந்ததாக, சுறுசுறுப்பானதாக, வெற்றிகள் நிறைந்த நாளாக அமையும். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் அன்றைய நாளை ஆரம்பிக்கிறாரோ அவர் சோம்பேறித்தனத்துடன், அதாவது தோல்விகளை சந்திக்கக்கூடிய நாளாக அவருடைய அந்த நாள் மாறும். மிகவும் சிறந்த ஒரு தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை, இந்த திக்ரை நாம் ஓதுவோம். பணத்தினுடைய அந்த வரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு துஆ, மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்னவென்றால், மிகவும் சிறிய ஒரு திக்ர் தான், நம் அனைவருக்கும் மனனமான ஒரு திக்ர். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்குகின்றான். பணத்தினுடைய அந்த விடயங்களை அல்லாஹ் சீராக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். இந்த சுப்ஹானல்லாஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தையை கொண்டு யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ்வை அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.